இந்த வீடியோ நியூஸ் எல்லாம் வந்துருச்சு, இவன் அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்ட்டு. பாருங்கள், எல்லாரும் சேர்ந்து மெயில் அனுப்பி எல்லாரும் சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணி நம்ம எல்லாரோட கூட்டு முயற்சி கிடைச்ச வெற்றி தான் இது. தனிநபர் ஒருத்தரால் இது சாத்தியம் இல்லை. நான் ஏன் இதை பற்றின அப்டேட்ஸ் போடலன்னா, எனக்கு சைபர் கிரைம்லேருந்து கால் பண்ணி அவனோட டீட்டெயில்ஸு எனக்கு வீடியோ டெலிட் பண்ண சொல்லி எனக்கு வந்து த்ரெட்டன் பண்ணி அவன் நிறைய கால்ஸ் பண்ணான், நிறைய பேரை விட்டு அந்த நம்பர்ஸ் எல்லாம் கேட்டாங்க என்கிட்ட. அவன் வீடியோஸ் எல்லாம் டெலிட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவனோட ஃபேஸ்புக்கிலேருந்து இன்ஸ்டாலேருந்து நான் நிறைய எல்லா எவிடன்ஸையும் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தேன். அதை எல்லாமும் போலீஸ் கொடுத்தேன். அப்புறம் பீட்டாவில் லீகல் டீம்லேருந்து எனக்கு கால் பண்ணாங்க. அவங்களும் வந்து அவன்கிட்ட இதுக்கு மேலே எதுவும் பேச வேண்டாம், அவனோட கால்ஸை அட்டன் பண்ண வேணாம், உங்களோட ஃபாலோவர்ஸும் யாரும் அவனை ஃபோன் பண்ணி திட்ட வேண்டாம், திட்டினா அவன் அலாட் டைம் is இது அப்ஸ்காண்ட் ஆகிடுவான்னு சொல்லி சொன்னாங்க. அதனால தான் நான் அப்டேட் எதுவும் போடலை. போலீஸ்லேயும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், போலீஸ் தேடுறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் அப்டேட் எதுவும் கொடுக்காதீங்க, அப்போ அவன் ஓடி போயிடுவான் அப்படின்னு சொல்லி அதையும் சொன்னாங்க. அதனால தான் நான் அப்டேட் எதுவும் போடவே இல்லை அதுக்கப்புறம். ஸோ இப்போ அவனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இது இந்த விஷயத்தில் அந்த கேட் மேலே, விலங்குகள் மேலே ஆர்வம் கொண்டு கம்ப்ளைண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கூட்டு முயற்சிக்கு கிடைச்ச வெற்றி இது.